ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கான ப்ரமோ டூ ரிலீஸ் ஆயிருங்க. ப்ரமோ டூவில் வந்து சரியான சம்பவங்களுங்க. ஸோ இன்றைக்கி வந்து VJS வந்து வேறு லெவல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ நான்காவது வாரம் தான் வேறு லெவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மீதி நாலு வாரமே ஒன்றுமே பண்ணாமல் தான் இருந்தார். ஸோ பரவாயில்ல, இப்போயாவது நாலாவது வாரமாவது கொஞ்சமாவது வந்து யோசித்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுறீங்கன்னு போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதை கூட நம்ம சேனலில் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள் ஸ்மால் யூடியூபர் மக்களே. ஸோ உங்களோட லைக்கும் சப்ஸ்கிரைப் தான் எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். அதனால் பார்த்து பண்ணுங்கள். ஸோ என்ன இருக்குன்னா, செகண்ட் ப்ரோமோவில் வந்து இந்த ஃபஸ்ட் ப்ரோமோவில் ஒரு மைக் ஒன்று காரணால அந்த மைக் வச்சு தான் கத்துறாரு. ஓகேங்களா? சொன்னல ஆல்ரெடி, இந்த இன்னைக்கு ஷோவே வந்து மைக் வச்சு தான் பண்ண போகிறாரு இந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு கத்துன மாதிரி எப்பயும் பெரிய மைக் வச்சு கத்துறாரு. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு மாதிரி கத்துறாரு, பெருசாக சவுண்டாக. ஸோ மைக் வச்சு நல்லா இருக்கீங்களா கத்துறாரு. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்னா வந்து நீங்கள் கத்துனதை விட நான் கத்துறது பெருசாக இருக்க போகுதுன்னாங்க. அந்த சண்டை நினச்சில சபரிக்கு ரம்யா இவங்களெல்லாம் ஒரு சண்டை இருந்துச்சு. அந்த சண்டை பற்றி தான் பேசுகிறாரு. கொலாடி சண்டை மாதிரி போட்டு சுற்றுறீங்களே, உங்களெல்லாம் கொஞ்சமாக இருக்கா இல்லையா? ஸோ இந்த மாதிரிலாம் கத்துனீங்கன்னா ஷோ எப்படி பார்க்குறது? ஸோ இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் இவ்வளோ சவுண்டு கொடுத்து கத்துனீங்கன்னா ஷோவெல்லாம் எப்படி பார்க்குறது? மக்களை வந்து ச உண்மையான எனக்கு அவங்க கான்வர்சேஷன் என்ன புரியலைங்க, என்ன பேசுனாங்க என்ன மேட்ருன்னு புரியல. ஏன்னா கச்சா மச்சான் கச்சா மச்சான் கத்திட்டு இருக்காங்க. எஃப்ஜே ஒரு பக்கம், ரம்யா ஒரு பக்கம், சபரி ஒரு பக்கம், பார்வதி ஒரு பக்கம், திவாகர் ஒரு பக்கம், எல்லாருமே கத்திட்டு இருக்காங்க. நடுவில் கனி ஒரு பக்கம். இந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு கான்வர்சேஷனில் பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கத்துனா ஷோ யாருக்குமே புரியாதா? உண்மை தான் அது, யாருக்குமே புரியாத மாதிரி தான் அவர் பயங்கரமாக சொல்லிகிட்டு இருந்தார். பயங்கரமாக கத்திட்டு இருந்தார். கத்துறதுல வந்து வினோத் கேட்குதுங்களா? ஏன்னா வினோத்தை வந்து இது பண்ணாங்க, வினோத்தை வந்து சண்டை சண்டை போட்டார். அந்த வினோத் வந்து திவாகர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் கம்பல்சரி சண்டை போடுவார். அவர் எதுக்கு வந்து அப்படி பண்ணுறாருன்னு தெரியல. அவரோட இமேஜை வந்து ஸ்பாயில் பண்ணிடுறதா ஓப்பனாக சொல்லணும். ஓகேங்களா? ஸோ நேற்று வந்து நடந்த எபிசோடில் வந்து ஒரு வேளை வந்து அவரை என்னென்ன தவறுகள் எல்லாமே சொல்லிட்டாங்க, ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதை பார்த்து அவர் கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? திவாகர் தான் சொல்கிறாருன்னா அவர் என்னால் தான் ஃபேமஸ் ஆகலாம் சொல்கிறாரு. அவரால் ஃபேமஸ் ஆகிற வாய்ப்பு கிடையாது. ஸோ வினோத்துக்கு என்னென்னா வந்து யார்கிட்ட எப்படி பேசணுன்ற சில விஷயங்கள் மட்டும் தெரிய மாட்டேது. மற்றபடி அந்த ஒரு டாஸ்க்லாம் பயமாக இல்லை, நல்லா தான் ப்ளே பண்ணுற, எல்லாமே ஓகே தான். பட் வந்து திவாகர் கூட வந்து நம்ம வந்து இவ்வளோ இதாக இருக்கக்கூடாது. ஒருத்தன் நம்ம அவாய்ட் பண்ணாலும் தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். யார் வேணா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆளானா இருக்கட்டும், நம்ம தட்டி விட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி. ஸோ அந்த கான்செப்ட் வந்து வினோத் வந்தாருன்னா அவரோட கேம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்வ கேட்குதா அப்படின்றாங்க. பார்வை வந்தோடனே காதெல்லாம் மூடிடுவாங்க தெரியும்ல, ஸ்டார்டிங்கில் காதெல்லாம் முடியாது இது பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பார்வதி வந்து பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், சும்மாவே பார்வதி கண்டென்ட் பயங்கரமாக கொடுப்பாங்க. அதில் வந்து மாட்டிச்சிடான்னு சொல்லி பயங்கரமாக கண்டென்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது கத்திட்டே இருந்தால் அப்படியே பார்த்துட்டு சிரிச்சுட்டே இருக்காங்க, பார்த்துட்டு ஜாலியாக சிரிச்சுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரம்யா கேட்குதா அப்படின்னு ரம்யா பயங்கரமாக கத்திருந்தாங்க. யார் தெரியுமா, எப்படி எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, உனக்கு என்ன தெரியுமா, அது என்ன தெரியுமா, இதெல்லாம் பேசிட்டாங்க. ஸோ ரம்யா வந்து டிசர்வ்டான பர்சன் கத்தி பேசுறதுக்கு. ஏன்னா வந்து அவங்க இருந்த இடம் அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஸோ நிறைய பேரை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அவங்களை எப்பவுமே வந்து ஸோ எல்லாருமே அவங்கள சீன்றதால அந்த மாதிரி தான் பேசி தான் ஆகணும். அவங்களுக்கு அவங்ககிட்ட நான் சாரி நான் போனாலாம் சொல்ல கேட்க மாட்டாங்க. அவங்க இருக்கிற அட்மாஸ்பியர் மக்கள், அதனால் அவங்க அப்படி பேசலாம். அதுக்கு வந்து இவங்களை வந்து கத்தி பேசியிருக்காங்க. அதுக்கு வந்து இவர் கேட்டிருக்காரு, ஓகே தான். நெக்ஸ்ட்டு திவாகர் கேட்டிருக்காரு, திவாகர் கேட்குதா அப்படின்னு. திவாகர் மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, இப்படி ஆகிட்டார்.
என்னடா என்ன போய் யோ பேசுகிறதெல்லாம் பேசிட்டேன், கத்துறதெல்லாம் கத்திட்டேன், வாய் விடுறதெல்லாம் விட்டுட்டேன், எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நான் தப்பே பண்ணல, நான் அட்ரஸ் பண்ணுற மாதிரி ஒரு பில்டப் கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஏன்னா திவாகர் வந்து பயங்கரமான வார்த்தைகள் விட்டுருக்காரு. அதே மாதிரி நிறைய விஷயங்களும் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து அந்த ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்களா, அந்த டேஸ்டிங் டாஸ்க்கு, ஓகேங்களா, அத்தான் செத்தான், அந்த டாஸ்கில் வந்து சபரி, கனி, எஃப்ஜே, அப்புறமா ரம்யா இவங்க எல்லாருமே வந்து சூப்பர் டீலக்ஸ் டீம் தான், இவங்கெல்லாம் ஒன்றா இருக்காங்க. பட் வந்து திவாகர் அந்த பார்ட்டிசிபேஷன் பண்ணணும்னு சொல்லும்போது யாருமே அக்செப்ட் பண்ணல. ஓட்டிங் போயிடலான்றாங்க. ஓட்டிங் போயிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்குள்ள மாற்றி மாற்றி ஓட்டிங் போட்டிங்கன்னா தெரிஞ்சது தானே. பிக் பாஸ் எனக்கு இதில் வந்து விருப்பமே இல்லை, துளி கூட விருப்பம் இல்லை, இவங்க வந்து குரூப்பிசம் ஆடுறாங்க, இவங்களுக்குள்ளேயும் ஓட்டிங் போட்டுக்கிறாங்க, என்ன வந்து அந்த கேமில் விளையாட விட மாட்றாங்க அப்படிலாம் வந்து சில விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ கனி வந்து கனி போனாங்கன்னா வந்து கனி வந்து குக்கிங்கில் இருக்காங்களா, அவங்களுக்கு டேஸ்டிங் தெரியும்னு சொல்லி அவங்கள எடுத்துக்கிறாங்க. சபரி வந்து போகிறாரு இப்படி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இவருக்கான ஒரு இது கொடுக்கல, குரூப்பாக இருக்கிறதால இவருக்கான ஒரு எப்படி சொல்கிறது, இவருக்கான ஸ்பேஸ் கொடுக்கல, ஓகேங்களா. அது வந்து அவர் பிக் பாஸ் கிட்டேயே ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ அப்போ வந்து சபரி வந்து அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ரகலையாக ஆயிடுச்சு. இதெல்லாம் பண்ண திவாகர் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி ரொம்ப அப்பாவியாக மூஞ்சி வச்சுருந்தாரு. அதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணதில் எனக்கு உண்மையாலே மிக மிக மகிழ்ச்சிங்க. ஸோ பிக் பாஸ் ஷோ வந்து இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணால் தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் புரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் டீமுக்கு வந்து என்ன சொன்னாலும் புரியாது. ஸோ அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அவங்கள வந்து மாற்ற முடியாது, நம்ம தான் மாறணும், அப்படி தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.